அஸ்ட்ரோ சேனல் வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர் அன்பார்ந்த வணக்கங்கள் இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடத்துக்குரிய ஜனவரி மாத ராசி பலன்கள் முதலில் இந்த ஜனவரி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம் அதன்படி ரிசபமனையில் மனையில் குரு பகவான் வக்ரம் பெற்று வீட்டிருக்க கடகமனையில் செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கார் வருகின்ற இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று மிதனமனைக்கு பயிற்சியாகிறார் கேது பகவான் கன்னிமனையில் வீட்டிருக்க சூரிய பகவான் தனுசு மனையில் இருந்து வருகின்ற பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மகரமனைக்கு பயிற்சியாகிறார் நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் பகவான் தனுசு மனைக்கு பயிற்சியாகி அதன் பிறகு இருபத்தி நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மகரமனைக்கு பயிற்சியாகிறார் சனி பகவானும் சுக்கர பகவானும் கும்பமனையில் வீட்டிருக்க ராகு பகவான் மீனமனையில் அமர்ந்திருக்கார் இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள் சாதகம் என்ன பாதகம் என்ன எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த மாதம் உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கப் போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ராசி அன்பர்களே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்து பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல வக்ரம் பெற்று நீச்சமாக உட்கார்ந்துருக்காரு உங்க ராசிநாதன் நீச்சமாக இருக்கார் எனக்கு ஏதாவது கெடுபலன்கள் நடந்து விடுமோ என்கின்ற ஐயப்பாடு ஏற்படும் நிச்சயமாக இல்லை என்ன சின்ன சின்ன அதாவது ஒரு மனக்குழப்பம் இருக்கும் இது செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற சின்ன சின்ன தடைகளை கொடுக்குமே உடைய கெடுதல்களை செய்யக்கூடிய அமைப்பு இல்லை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா குரு பார்க்குறார் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்குறார் உங்களை கீழே கொண்டு போக விடவே விடாது பெரிய மனிதர்களின் ஆதரவு உண்டு குலதெய்வத்தின் தெய்வத்தின் அருள் உண்டு பெரியோர்களின் ஆசீர்வாதம் உண்டு லக்னத்தை உங்கள் ராசியை குரு பார்ப்பது உங்களுக்கு மேன்மையை தரக்கூடிய அமைப்பு நல்ல எண்ணத்தையும் நல்ல சிந்தனையை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் நீங்கள் திங்க் பண்ணுவீங்க நெகட்டிவ்க்குள்ளே போக மாட்டீர்கள் நெகட்டிவ் எண்ணங்கள் உங்களுக்கு வராது எடுத்து செய்யலாம் எதையும் செய்யலாம் சாதிக்கலாம் என்கின்ற என்ன தான் தரும் ஏன்னா குரு பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்குற முயற்சி ஸ்தானத்தை பார்க்குற தைரிய வீரியங்கள் புலப்படக்கூடிய அமைப்பு உங்கள் முயற்சி நன்றாக இருக்கிறது உங்கள் கீர்த்தி ஸ்தானம் நன்றாக இருக்கிறது புகழை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது அதனால் நீங்கள் இந்த வருடத்தினுடைய முதலே உங்களுடைய என்ன மாற்றங்களை கொடுத்து அதுக்கு அடுத்த படிநிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்க முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனால தைரிய வீரியங்கள் சொன்னேன் டிராவலும் அதிகமாகும் டிராவலின் மூலமாக அனுகூலங்கள் கிடைக்கும் பத்திர பதிவுங்கிறது நிச்சயமாக நடக்கும் அதே சமயத்தில் இந்த வியாபாரத்தில் இருக்கின்றவர்களுக்கு புதிய புதிய யுக்திகள் கிடைக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளானுங்கிறது பக்காவாக செயல்படக்கூடிய தன்மை இந்த மாதம் உண்டு அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்போ பத்திரப்பதிவு நடந்தே தீரும் அப்போ என்ன ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்கிறது ஏன்னா நான்காம் இடத்தில் இருந்த சனி பகவான் உங்களுக்கு அர்தாஷ்டம சனியாக இருந்து சில பல வகைகளில் சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இந்த மாதம் அங்க சுக்கரனோட சேர்ந்திருக்கார் சனி சுபத்துவம் ஆகிறது அப்ப நான்காம் இடத்தில் சுக்கரன் இருக்கும்போது வாகனம் வாங்குவதற்கும் வீடு வாங்குவதற்கும் வீடு கட்டுவதற்கும் கட்டின வீட்டை வாங்குவதற்கும் வீட்டை ஆல்ட்ரு பண்ணுவதற்கும் வீட்டில் சுபகாரியங்கள் செய்வதற்கும் ஏதுவாக உள்ள ஒரு நல்ல மாதம்தான் இந்த ஜனவரி மாதம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அதே சமயத்தில் அந்த நான்காம் இடம் ஒரு சுகப்படுவதால் அதாவது நான்காம் இடம் வந்து வலுப்படுவதால் என்ன நடக்கப் போகிறது விவசாயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய அனுகூலங்கள் என்ன கால்நடைகள் கால்நடை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கின்றவர்கள் கால்நடை பண்ணைகளை நிர்வகித்து வருகின்றவர்கள் இதெல்லாமே நல்லா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் நான்காம் இடம் வலுப்பெறுகிறது தாயினுடைய உடலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இதுவரைக்கும் சனி அமர்ந்திருந்து சில தொல்லைகளை கொடுத்து கொண்டிருந்தார் தாய்க்கும் நல்லா இல்ல தாய் வர்க்கம் ரீதியா நல்லா இல்ல தாய்க்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஸோ இந்த மாதிரியான ஒரு வகையில தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ இந்த ஜனவரி மாதம் நன்மை பெறப்போகிறது ஏன்னா அங்கே சுக்கரன் வந்து அமர்ந்துட்டார் சுகம் கிடைக்கப் போகிறது சுகஸ்தானம் போகிறது சரி தனம் சார்ந்த விஷயம் குடும்பம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் சூரியன் அமர்ந்திருக்கார் சூரியனை போல பேசக்கூடிய தன்மை அரசாங்கத்தின் மூலமாக பண வரவு உண்டு அட்மினிஸ்ட்ரேஷன் கேப்பபிலிட்டிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும் இந்த மாதம் சூரியனும் புதனும் இணைகிறார் பத்துக்குரியவன் பதினொன்றுக்குரியவன் இணைவு பெற்று இருக்கு அப்போ தொழில் மூலமாக லாபத்தை அடைந்து அதன் மூலமாக தனவரவுங்கிறது நிச்சயமாக உண்டு சூரியனும் புதனும் இணைவு பெற்று குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார் புதனுங்கிறது லாபாதிபதி பதினோராம் அதிபதி சூரியன் பத்தாம் அதிபதி இரண்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார் அப்போ நிச்சயமா அரசு அரசு காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய தன்மை அதே சமயத்தில் என்ன ஒரு சிலருக்கு பேருக்கு வந்து கண் பார்வையில் கண்ணாடி அணிய வேண்டிய தன்மை இருக்கும் செக் பண்ணிக்கணும் ஏன்னா சூரியன் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால அந்த தன்மை இருக்கிறது ஸோ அதையும் நீங்கள் சரி செய்து கொள்வது அவசியம் அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறது அஞ்சாம் இடத்தில் ராகு ஒரு பாம்பு கிரகம் இருக்கிறது நல்லதான்னா நல்லது என்ன பண்ணும் குழந்தைகளை வெளியே அனுப்பி வைக்கும் வீட்டை விட்டு வெளியே ஹாஸ்டல் தங்கி படிக்க வைக்கும் வெளிநாட்டுக்கு சென்று பயிலக்கூடிய தன்மையை உருவாக்கும் அதாவது ராகு அப்படிங்கிறது ஒரு பிரம்மாண்டம் பிரம்மாண்டமான தன்மைக்கு வழிவகுக்கும் என்ன ஆசைகள் அதாவது பெரிய ஒரு ஆசை இந்த மாதிரி படிக்கணும் அந்த மாதிரி என்ன ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு அரசாங்க துறையில் என்ட்ரி ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய அரசு எக்ஸாம் எழுதக்கூடிய தன்மை வங்கி எக்ஸாம் எழுதி அதில் சாதனை புரியக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு வங்கி வேலை கிடைக்கும் தங்கம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள் வங்கியில் பணியாற்றி கொண்டிருக்கின்றவர்கள் நிதித்துறை நீதித்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் ஆறாம் அதிபதி நீச்சமா இருக்கார் ஆறாம் அதிபதி நீச்சமாக என்ன கடன் நோய் எதிர்ப்பு பகை பெருச பண்ணாது பெருச தொந்தரவு இல்லை என்பது அர்த்தம் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறதுன்னு அர்த்தம் கடங்காரம் கழுத்தை பிடிக்க மாட்டான் கடன் இருக்கும் பட் பெரிய அளவுக்கு சோதனைகள் வராது ஹெல்த்ல சின்ன சின்ன தொந்தரவு கொடுத்தாலும் அது பெருசாக பாதிப்பை கொடுக்காது அப்படிங்கிறது தான் வழக்கு சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு பிரச்சனையாக இருந்தவர்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி அல்லது அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும் ஏழாம் இருக்கக்கூடிய குரு சமுதாயத்தில் ஒரு நல்ல பெயரை கொடுக்கக்கூடிய அமைப்பு பார்ட்னர் அதாவது கணவன் மனைவி ஒரு நல்ல வேலையில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு அல்லது ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழிலை செய்யலாம் அப்படிங்கிற கூட்டாளிகளாக இணைந்து ஒரு தொழிலை செய்யலாம் என்கின்ற அமைப்பு அதற்கு பெரிய மனிதர்களின் ஆதரவுகள் அந்த தொழிலை செய்வதற்கு வங்கியில பணம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் ஸோ இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது ஸோ ஏழாம் இருக்கக்கூடிய குரு பகவான் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அன்னோனியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும் அஞ்சுக்குரியவன் ஏதல் ஏழாம் இடத்தில் இருக்கிறதுனால காதல் உண்டு காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்கனவே டிவர்ஸ் ஆகியிருந்தவர்களுக்கு இரண்டாம் திருமணம் செய்யக்கூடிய என்ன ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும் எட்டாம் அதிபதியாக அதே புதன் பகவான் இருக்கிறதுனால எட்டு என்பது ஒரு வழிவேதனையை கொடுத்தாலும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பும் இந்த எட்டாம் இடத்துல தான் அமைகிறது அப்ப எட்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தனத்தை ஏதாவது எதிர்பாராத விதத்தில் தனத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தொழில் நீங்கள் அன்எக்ஸ்பெக்டடாக இதுல நடக்கும் இது நடக்காதுன்னு நினைச்சிட்டு இருந்த சில விஷயங்கள் நடந்து அதன் மூலமாக தன வருவாய் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டு தொழிலில் பல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம் நீங்கள் ஒரு வேலைக்கு மற்ற இடத்துக்கு வேலை மாறணுங்கிற நினைப்பவங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது அதுவும் குறிப்பாக சாஃப்ட்வேர் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல அனுகூல மேன்மை இருக்கிறது அக்கௌண்ட் ஆடிட்டிங் கணக்கு இந்த மாதிரி இருக்கின்றவர்களுக்கும் ஒரு நல்ல ஏன்னா புதன் என்னாலே அக்கௌண்ட் ஆடிட் அப்படின்னு எடுத்துக்கலாம் தகவல் தொடர்பு துறை இன்டர்நெட் சம்பந்தப்பட்ட துறை அதாவது என்ன சொல்கிறது இந்த புதன் சம்பந்தப்பட்ட அனைத்து விதத்திலும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் பதினோராம் இடத்தில் கேது இருப்பது ஒரு நல்ல அமைப்பு அது குருவின் குரு கனெக்டிவிட்டியோட குருவினுடைய பார்வை கேதுவின் மீது விதி படுகின்ற காரணத்தால் ஆன்மீக எண்ணங்களை நிச்சயமாக கொடுக்கும் என குரு லக்னத்தை பார்க்குறார் கேதுவை பார்க்குறார் அப்போ என்னாகும் ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவது கோயில் திருப்பணிகளை ஈடுபடுவது ஆன்மீக விஷயங்களுக்கு அங்கு கலந்து கொள்வது பெரிய மனிதர்களாக உங்களை எடுத்து அதாவது ஆன்மீகத்துக்காக நீங்கள் சில உதவிகளை செய்வது ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவது இஷ்ட தெய்வம் கோயிலுக்கு யாத்திரைகளுக்கு செல்வது ஸோ இதெல்லாமே உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலும் நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த ஜனவரி மாதம் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் ஒரு சிலருக்கு தேடி வரக்கூடிய அமைப்பு உங்க ஜாதகத்தில் அதாவது இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் எடுத்து பார்த்து நான்காம் இடத்திலேயோ அல்லது எட்டாம் இடத்திலேயோ பனிரெண்டாம் இடத்திலேயோ குரு பகவான் அமர்ந்திருந்தால் அந்த வெளிநாட்டு செல்லக்கூடிய கொடுப்பினை உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம் அப்போ நிச்சயமா அதுக்கான முயற்சி எடுத்தீங்கன்னா சக்சஸாக அமையக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் எடுத்துக்கொண்டால் உங்கள் ராசிநாதன் நீச்சமாக இருக்கின்ற காரணத்தால் உங்கள் ராசிநாதனை வலுப்படுத்தணும் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப நிச்சயமாக செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலனா நிச்சயமாக இல்லை ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட் ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் தசா புத்திகளும் வேறுபடும் அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் வேறுபடும் ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது என்ன ஆதிபத்தியத்தில் இருக்குது எத்தனை டிகிரியில் இருக்குது நடப்பு கோச்சாரம் எப்படி இருக்கு என்ன தசாநாதன் புத்திநாதன் அந்தரம் சூட்சமும் நடக்கிருக்கு என்பதை பார்த்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது எப்போதான் இந்த திருமணம் நடக்கும் எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் எப்போ நமக்கு படித்தவுடன் வேலை கிடைக்கும் எப்போ நம்ம வீடு கட்டலாம் எப்போ நம்ம குழந்தை பாக்கியம் கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் நம்பருக்கு வாட்ஸ்அப் ஃபோன் கால் மூலயமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது நம்ம சேனலை நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆள் நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்